ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to T N P S C Sarkar. So இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அந்த group two அப்புறம் டூ ஏவோட சிலபஸ் சேஞ்சஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை டூ வந்துட்டு சிலபஸ் வந்து ஃபுல்லாக வந்து மாறிடுச்சு, நிறைய கொடுத்துருக்காங்க, நம்ம எப்படி அதை வந்து படித்து டிஸ்கிரிப்டிவ்ல எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பயப்படுறீங்க. ஸோ இந்த பயம் அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லாத ஒன்று. ஸோ என்னதான் அவங்க சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணாலுமே அதில் நம்ம என்னென்னலாம் சாதகமான சுச்சுவேஷன்ஸ்லாம் இருக்குது நம்ம வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பார்க்கணும். ஸோ எப்போவுமே வந்து சிலபஸை பார்த்தோன்னே பயப்படக்கூடாது. ஏன்னா சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நம்மளே வந்து பார்த்துட்டோம் இல்லையா, எத்தனை எக்ஸாம் வந்து நம்ம அட்டன் பண்ணியிருக்கோம், இப்படி சிலபஸ் அப்படிங்கிறது வந்து சேஞ்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இதுலேயும் வந்து நம்மளால முடியாது அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயத்த நிறைய பேர் முடிச்சு கிளியர் பண்ணி வேலை வாங்கிட்டு போயிட்டு தான் இருக்காங்க இல்லையா? இதுலேயும் வந்து ஜெயிச்சு வேலை கிடைச்சி போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்போ மற்றவங்கனால முடியும் போது நம்மளாலையும் கண்டிப்பாக முடியும் இல்லையா? ஸோ இதில் வந்து சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறது நமக்கு தேவையில்லை. ஸோ நம்ம வந்து கிளியர் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நமக்கு தெரியும், டூ அப்படிங்கிறது வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப், அதை வந்து நம்ம விலாவரியாக வந்து எழுதித்தான் ஆகணும். டூ ஏ அப்படிங்கிறது அப்ஜெக்டிவ் டைப் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதுலேயும் ரீசனிங் அப்படிங்கிற ஒரு புது கான்செப்டை வந்து ஒரு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாற்பது மார்க்குக்கு வந்துட்டு ரீசனிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள், ஆனால் வந்து அவங்க எதுவும் சொல்லலை, நீங்கள் வந்து ரெண்டு எக்ஸாமே அட்டன் பண்ண முடியுமா இல்லை ஏதாவது ஒன்று தான் வந்து அட்டன் பண்ண முடியுமா அப்படிங்கிறத வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஏன்னா ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து பொதுவான ப்ரிலிம்ஸ் தான் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ஒரு ப்ரிலிம்ஸ் எழுதி நம்ம ரெண்டு மெயின்ஸ் எழுதுறோமா இல்லை நம்ம அதில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி ஒரு மெயின்ஸ் எழுதுறோமா அப்படிங்கிறது வந்து TNPSC சைட்லேருந்து இன்னும் எதுவும் நமக்கு சொல்லலை. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தான் அதை பற்றி நமக்கு கிளியர் ஐடியா தெரியும். பட் இப்போ நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஸோ சிலபஸ் பார்த்தோன்னே சில நிறைய பேர் வந்து மைண்ட் செட் ஆகிருக்கும், ஓகே நமக்கு வந்து டூ ஏ வந்து கொஞ்சம் ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம், அப்ஜெக்டிவ் டைப்பு அப்படிங்கிறதுனால அந்த இங்கிலீஷ் தமிழ் ஹேண்ட் ரைட்டிங் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது, ஸோ நம்ம அதை கிளியர் பண்ணிடலான்னு சில பேர் வந்து மைண்ட் செட் ஆகிருப்பீங்க. இன்னும் சில பேர் வந்து என்னென்னா டூ வந்து இப்போ முக்கியமான போஸ்டிங் எல்லாமே வந்து டூக்கு போயிடுச்சு. முனிசிபல் கமிஷனராக இருக்கட்டும், இல்லை ஏஎஸ்ஓ செக்ரட்டரியேட்டாக இருக்கட்டும், இல்லை TNPSC யாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய ஏஎஸ்ஓவாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரியான லெவல் டுவெல் அண்ட் எபோவ் இருக்கக்கூடிய முக்கியமான போஸ்டிங் எல்லாமே டூக்கு வந்து போயிடுச்சு. ஸோ அப்போ நம்ம அந்த போஸ்டிங் எடுக்கணும்னா நம்ம டிஸ்கிரிப்டிவ்ல எழுதி ஆகணும் பேப்பரை. நம்ம ஏழு யூனிட் வந்து எப்படி படிக்கிறது அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வந்து இருக்குது. ஸோ இப்போ நான் ஒன்று உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன் பாருங்கள். ஸோ நமக்கு எக்ஸாம் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தோம் அப்படின்னா ஆக்சுவலாக இந்த நம்ம ப்ரிலிம்ஸுக்கு என்ன படிக்கிறோமோ அதில் அப்படியே பாதி வந்து மெயின்ஸுக்கு வந்து வந்துடுது. ஸோ நீங்கள் வந்து ப்ரிலிம்ஸ் படிக்கும் போதே வந்து மெயின்ஸ் கான்செப்டில் தான் வந்து நம்ம ப்ரிலிம்ஸே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும் இனிமே. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் நம்ம எப்படி பார்த்தோம் அப்படின்னா தமிழுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோம். ஏன்னா ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் தமிழ் ஹண்ட்ரட் மார்க்குக்கு வந்துடும், ப்ளஸ் மேக்ஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்குக்கு வந்துடும். பேலன்ஸ் கொஷின் நம்ம வந்து ஜிகேல போட்டால் கூட ப்ரிலிம்ஸ் ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி படிச்சிருந்திருப்போம். ஆனால் இப்போ என்ன சுச்சுவேஷன் பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் தமிழுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே அளவு ஜிகேக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் ப்ரிலிம்ஸ் படிக்கும் போதே படிக்கணும். ஏன் அப்படின்னா நீங்கள் ப்ரிலிம்ஸ் படிக்கும் போதே அதை டெப்த்தாக படித்தா மட்டும்தான் மெயின்ஸுக்கு வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணிவிட்டு ரைட்டிங் ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் பண்ண முடியும். ஸோ நீங்கள் அப்போ மெயின்ஸ் வந்ததுக்கு அப்புறமா ஜிகே உட்காந்து நம்ம படிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு ரிட்டன் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது வந்து கிடைக்காது, நம்ம வந்து அதை இம்ப்ரூவ் பண்ண முடியாது. ஸோ எல்லா கொஷினும் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே வந்து நம்ம எழுதுறதுக்கு மட்டும்தான் ப்ராக்டிஸ் எடுக்கணுமே தவிர சிலபஸை உட்காந்து நம்ம படிச்சுட்டு இருக்க முடியாது. ஓகேவா? ஸோ நீங்கள் டூ தான் என்னோட வந்து ஃபோக்கஸ்ஸு, நான் வந்து டூக்கு மட்டும்தான் படிக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ரிலிம்ஸ் படிக்கும்போது மெயின்ஸுக்கான டெப்த்தாக ஒரு நாலேஜோட நீங்கள் வந்து படிக்கணும். சரிங்களா? ஸோ இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நமக்கு வந்து மார்க்ஸ் வந்து எதுவுமே அவங்க வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. எல்லா யூடியூப்லேயுமே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, அவங்களா ஒரு ப்ரெடிக்ஷன் போட்டு தான் இந்தந்த யூனிட்ல இத்தனை கொஷின் வந்திருக்கு, ஸோ இது இந்த யூனிட்ல இவ்வளோ மார்க் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லியிருப்போமே தவிர, பட் இப்போ வந்து நமக்கு T N P S C சொல்லிட்டாங்க இத்தனை யூனிட் இருக்குது, ஒவ்வொரு யூனிட்லையும் நாங்கள் இவ்வளோ மார்க்குக்கு வந்து நாங்கள் கேட்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து அவங்க முன்னமே சொல்லிட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் யூனிட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, modern history of India with specific reference to. இதில் வந்து எல்லாத்துலேயுமே வந்து நம்ம தமிழ்நாடை மீன் பண்ணி தான் வந்து யூனிட்ஸ் வந்து கவர் பண்ணுவோம். ஓகே, நம்ம ஆல் ஓவர் இந்தியா லெவல்லையும் அந்த கான்செப்ட் வந்து தெரிஞ்சிருக்கணும். முக்கியமாக தமிழ்நாடு அளவில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதும் நமக்கு வந்து இதில் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதில் அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ல இருந்து அந்த early uprising against British rule இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஐஎன்எம்ல நம்ம ஆல்ரெடி படித்தது. ஓகேவா? இந்த வேலூர் புரட்சி, இந்தியன் நேஷ்னல் மூமெண்ட்ஸில் வந்து அந்த மூணு ஸ்டேஜு, காந்தி ஏரா, அப்புறம் வந்து தமிழ்நாட்டில் வந்து விடுதலை போராட்டத்தில் வந்து எப்படி ஆரம்பிச்சாங்க. ஓகேவா? ஸோ அதில் யார் யார் முக்கியம் பாருங்க, பூலித்தேவர், வீரபாண்டிய கட்டபொம்மன், தீரன் சின்னமலை, வேலு நாச்சியார், குயிலி, இது எல்லாமே வந்து வந்துடுது. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஐஎன்எம் வந்து நம்ம தரவு பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த யூனிட் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ஈஸி. இதுலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வ உ சி தலைவர்களோட வந்து பெயர்களும் வந்து கொடுத்துருக்காங்க. காமராஜர், ருக்மணி லக்ஷ்மிபதி, அம்புஜத்தம்மாள், ஸோ இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன அடிஷ்னலாக படிக்கணும் அப்படின்னா மேகசின்ஸ் வந்து நம்ம அடிஷ்னலாக படிக்கணும். விடுதலை போராட்டத்தில் என்ன மாதிரியான இலக்கியங்கள் வந்து முக்கியத்துவம் பெற்றுச்சு, என்ன மாதிரியான ட்ராமாஸ் கொண்டு வந்தாங்க, அது யார் வந்து எழுதுனா, என்னென்ன சாங்ஸ் எல்லாம் வந்து வந்தது, முக்கியமாக இந்த பாரதியாரோட சாங்ஸு, தாகூரோட சாங்ஸு, இதெல்லாம் வந்து நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். சரியா? அதுக்கப்புறமா வந்துட்டு ஆஹ் அந்த கிறிஸ்டியன் மிஷினரிஸ், ஸோ அது வந்து எப்படி கொண்டு வந்தாங்க, ஸோ இதெல்லாமே வந்துட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுல வந்து பாருங்க, ஆஹ் அடுத்த யூனிட் இதுல வந்து இப்போ நாற்பது மார்க் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ இதுல வந்து சோசியோ ரிலீஜியஸ் மூவ்மெண்ட்டும் இருக்கு. ஆஹ் அடுத்து வந்து நம்ம யூனிட் எயிட் நம்ம ப்ரிலிம்ஸ்ல படிச்சோம் இல்லையா, Tamil society culture and heritage, இது வந்து முப்பது மார்க்கு கேட்குறாங்க. ஸோ இதுலேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்காங்க, அந்த சங்ககால தமிழ் கலாச்சாரம் தான் அது கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து அந்த தொல்லியல் கண்டுபிடிப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுல ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துட்டாங்க பாருங்க, அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர், கீழடி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் வந்து சங்க காலத்து இலக்கியங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. திருக்குறள் நம்ம யூனிட் எயிட்ல பார்த்தா திருக்குறள் வந்து அப்படியே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ திருக்குறள்ல வந்து அந்த மனிதத்துவம் வந்து எப்படி இருக்கு, அதே மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷனை பத்தி திருக்குறள் என்ன வந்து சொல்லியிருக்காங்க, நீதியை பத்தி எப்படி சொல்லியிருக்காங்க, டே டு டே லைஃப்ல வந்து நம்ம திருக்குறள் வந்து அன்றாட வாழ்வியல்ல நம்ம எப்படி வந்து அப்ளை பண்றோம், இது எல்லாமே நம்ம யூனிட் எயிட்ல இருக்கிறது தான். ஸோ அதை வந்து நம்ம கொஞ்சம் நல்லா படிச்சுக்கணும். ஓகேங்களா? அது போக அடுத்து என்ன கேட்குறாங்கன்னு பாருங்களேன், இந்த பத்தொன்பதாம் இருபதாம் நூற்றாண்டுல நடந்த சோசியோ பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து நம்ம ஐஎன்எம் பாதி வருது, ப்ளஸ் யூனிட் நைன் அப்படிங்கிறது வருது. நம்ம ப்ரிலிம்ஸ் கான்செப்ட்ல பார்த்தோம்னா யூனிட் எயிட்டும் நைனும் வந்து கம்பல்சரி நம்ம நல்லா படிப்போம் இல்லையா? ஸோ அதே தான் வந்து இங்கேயும். ஸோ இங்கே அங்கே வந்து நம்ம யூனிட் எயிட்டும் நைனும் நல்லா படிச்சிட்டோம் அப்படின்னா அந்த யூனிட் எயிட் அண்ட் நைனை இங்கே வந்து ஏழு யூனிட் இருக்குன்னா ஏழு யூனிட்லையுமே நம்ம வந்து நம்ம சயின்ஸ் அண்ட் டெக்கை தவிர மீதி இருக்க எல்லா யூனிட்லையுமே வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா இது தமிழ் சொசைட்டி ரீஃபார்ம் பர்சனாலிட்டிஸ் வந்து பாருங்க, தந்தை பெரியார், ஓகேங்களா, அறிஞர் அண்ணா. அப்புறம் வந்துட்டு ஆர்ட்ஸ்ல ஆர்ட்ஸ் அண்ட் கல்ச்சர் வந்து கொடுத்துருக்காங்க தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறமா என்னென்ன மாதிரியான கவர்மெண்ட் சிம்பிள்ஸ் எல்லாம் இருக்கு, ஓகேங்களா. ஸோ இது எல்லாமே வந்து இங்கே யூனிட் எயிட்ல வந்து கவர் ஆகுது. ஸோ அங்கே படிக்கிற யூனிட் எயிட் தான் இங்கே மெயின்ஸ்ல இருக்கக்கூடிய யூனிட் டூ, ஓகேங்களா. ஸோ இதை மட்டும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இது தவிர தேர்ட் யூனிட் வந்து பாருங்க, social issue in India with specific reference to Tamil Nadu. So இதுலேயே வந்து பார்த்துட்டோம்னா நம்ம ஆல்ரெடி group 2 மெயின்ஸ் எழுதினவங்களுக்கு வந்து தெரியும், மூணு யூனிட்டாக வந்து நம்ம படிச்சிருப்போம். அதில் ஒரு முக்கியமான யூனிட் வந்து இந்த சோசியல் இஷ்யூஸ் அப்படிங்கிறது. ஸோ அதில் நம்ம என்ன படிச்சிருப்போம்னா சயின்ஸ் அண்ட் டெக், இந்த சோசியல் இஷ்யூ, அப்புறம் வந்து தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து படிச்சிருப்போம். ஸோ அதில் வந்து பாலிட்டி வந்து கொஞ்சம் கவர் பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ அந்த மூணு யூனிட்டை நம்ம இங்கேயும் படிக்கணும். அடிஷ்னலாக ஜியாகிரஃபி, ஹிஸ்ட்ரிலாம் நம்ம இங்கே கொஞ்சம் எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சோஷியல் இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு ஐம்பது மார்க்கு. பட் இது வந்து ரொம்ப ஈஸியான யூனிட், ஓகேவா? மேக்ஸிமம் கொஷின்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா என்ன மாதிரியான அந்த டெவலப்மெண்ட் ப்ராசஸில் வந்து இந்த சோசியல் இஷ்யூஸ் எவ்வளோ அஃபெக்ட் பண்ணுது, அதே மாதிரி உமன்ஸுக்கு பெண்களோட முன்னேற்றத்துக்கு என்ன மாதிரியான தடைகள் வந்து இருக்குது, அதுக்கான சட்டங்கள்லாம் என்ன, பெண்களுக்கான பாதுகாப்பு என்ன, குழந்தைகளுக்கான பாதுகாப்பு என்ன, ஸோ வேலை இல்லாதவங்களுக்கான என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது, எப்படி வந்து வறுமையை ஒழிக்கணும், எப்படி மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும், இது எல்லாமே வந்து சோசியல் இஷ்யூஸ்குள்ளே வந்துடும். ஓகேங்களா? ஸோ சோசியல் இஷ்யூஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜென்ரல் ஜென்ரலாக ஒரு நாலேஜ் அதை பற்றி இருக்கும். ப்ளஸ் அதோட அந்த ஸ்கீம்ஸ் அதை வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் என்னெல்லாம் ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து ஈஸி. ஸோ நமக்கு வந்து பார்த்துட்டோம்னா அந்த சைல்டு எஜுகேஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். குழ அந்த குழந்தை தொழிலாளர்களை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்துருப்பாங்க. பழைய சிலபஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பெண்களோட முன்னேற்றம் வந்து கொடுத்துருப்பாங்க. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள்னு சொல்லிட்டு ஒரே டைட்டிலில் வந்து முடிஞ்சிடும். பட் இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா உமன் எம் எம்பவர்மெண்ட் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதில் வந்து என்னென்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாங்க. So domestic violence, dowry problem, sexual assault, eve teasing, kidnapping, இது இது எல்லாமே வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம படிக்கும் போது எப்படி படிக்கணும்னா, இப்போ ஈவ் டீசிங் அப்படின்னு இருந்ததுன்னா அந்த ஈவ் டீசிங் மூலயமா பெண்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது, ஸோ அதை தடுக்கிறதுக்கு அந்த ஈவ் டீசிங் சட்டம், அதை தடுக்கிறதுக்கான சட்டம் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும். ஸோ கிட்னாப்பிங் அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து ஆர்டிக்கல் எது எது வந்து இந்த கிட்னாப்பிங் அப்படிங்கிறது வந்து தடை செய்யுது, எது வந்து பாதுகாப்பு அளிக்குது, ஸோ அதுக்கான சட்டம் என்ன, என்ன கொண்டு வந்தாங்க, ரீசெண்டாக அந்த சட்டத்தில் ஏதாவது திருத்தம் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வந்து படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து முக்கியமான ஒரு யூனிட் தான். அடுத்து சயின்ஸ் அண்ட் டெக்கை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு வந்து பார்த்துட்டோம்னா இது வந்து நாற்பது மார்க்குக்கு வந்து கேட்குறாங்க. இதுலேயும் வந்து பாருங்களேன், இதுக்கு முன்னாடி வந்து சயின்ஸ் அண்ட் டெக்ல வந்து ரொம்ப பெருசாக ஒன்றும் கொடுத்துருக்க மாட்டாங்க இல்லையா? இந்த இஸ்ரோ பற்றி நம்ம அதிகமாக படிச்சிருப்போம். ரீசெண்டாக என்னென்ன சேட்டலைட்லாம் லான்ச் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து படிச்சிருப்போம். அப்புறம் வந்து சூப்பர் கம்ப்யூட்டர்ஸை பற்றி படிச்சிருப்போம். பட் இதில் வந்து மேக்ஸிமம் சயின்ஸ் டெக்னாலஜியில் வந்து என்னென்ன கவர் பண்ண முடியுமோ அது எல்லாமே வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் டஃப்பாக பார்க்கறதுக்கு தெரிஞ்சாலுமே பட் படிக்க முடியும் நம்மளால. ஓகேங்களா? ஸோ இந்த பிடி காட்டன், பிடி கத்திரிக்காயெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். ஓகேவா? அக்ரிகல்ச்சர்ல சயின்ஸ் அண்ட் டெக் வந்து என்ன பண்ணிருக்கு, நம்ம தொழில்துறையில சயின்ஸ் அண்ட் டெக் என்ன பண்ணிருக்கு, இப்போ டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங்னா என்ன, அதோட அப்ளிகேஷன்ஸ் என்ன, இது எல்லாமே வந்து நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக வந்து இங்கே படிக்கிற மாதிரி இருக்கும். ஆஹ் இதை கீழே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த இது வந்து கொடுத்துருப்பாங்க. என்னன்னா ஆஹ் கொஞ்சம் இன்ஜினியரிங் சப்ஜெக்ட் ரிலேட்டடான மாதிரி இருக்கும். பட் நம்ம ரா இன்ஜினியரிங் சப்ஜெக்ட் வந்து படிக்க மாட்டோம். பட் இந்த கான்செப்ட்ல நம்ம என்ன வந்து புதுசாக கண்டுபிடிச்சிருக்கோம், அந்த தொழில்நுட்பம் வந்து மக்களுக்கு எப்படி பயன்படுது முக்கியமாக அது வந்து தெரிஞ்சுக்கணும். ப்ளஸ் நம்மளோட தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனாக இருந்தாலும் சரி, இந்தியாவோட அட்மினிஸ்ட்ரேஷனாக இருந்தாலும் சரி, ஸோ அதோட datas, file handling file handling வந்து எப்படி பண்ணுறாங்க. இப்போ ஃபைல் ஹேண்ட்லிங் அப்படிங்கும்போது இந்த கிளவுட் கம்ப்யூட்டிங்னா என்ன, வெப் டெக்னாலஜினா என்ன, கம்ப்யூட்டிங் ஆர்கிடெக்சர்னா என்ன, மிஷின் லேர்னிங்னா என்ன, சைபர் செக்யூரிட்டி முக்கியமாக, ஓகேவா, அந்த பயோமெட்ரிக்ஸ்னா என்ன, பிளாக் செயின் டெக்னாலஜினா என்ன, இது எல்லாமே நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். டேட்டா கம்யூனிகேஷன் நெட்ஒர்க்கு, கிரிப்டோகிராஃபிலாம் வந்து நமக்கு அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் அண்ட் மல்டிமீடியா இதெல்லாமே வந்து நம்ம அதோட அப்ளிகேஷன்ஸ் ஓரியன்டாக நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சயின்ஸ் அண்ட் டெக் அப்படிங்கிறது வந்து நம்ம ரீசெண்டாக நடந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து படித்தாலே வந்து போதுமானதாக வந்து இருக்கும். அடுத்து முக்கியமான யூனிட் அப்படிங்கிறது இதுதான், கான்ஸ்டியூஷன். ஸோ இந்திய அரசியல் அமைப்புலேருந்து தான் மேக்ஸிமம் கொஷின் வந்து நமக்கு வருது, அறுபது மார்க். இதை வந்து நீங்கள் ப்ரிலிம்ஸ் எடுத்துட்டாலும் இது ரொம்ப முக்கியமான யூனிட். அதுலேயும் வந்து ஒரு மேஜர் ரோல் பண்ணும் இந்த பாலிட்டி அப்படிங்கிறது. குரூப் ஒன் மெயின்ஸாக இருந்தாலும் சரி, group two, two A இந்த ரெண்டுக்குமே வந்து பாலிட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் பாலிட்டி அப்படின்னு எடுத்துட்டா நீங்கள் டாப் டு பாட்டம் வந்து நல்லா படிச்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நமக்கு மேக்ஸிமம் மார்க் இருக்கிறதுனால. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக இதில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ். ஸோ இதில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் ஒன்றும் இல்லைங்க, முக்கியமாக அந்த ஃபுல்லாக கவர் டு கவர் வந்து நம்ம படிக்கிற மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம பாலிட்டி வந்து நல்லாவே வந்து படிச்சுக்கணும். அடுத்த ஆறாவது யூனிட்டாக வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஜியாகிரஃபி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜியாகிரஃபி வந்து நம்ம ப்ரிலிம்ஸில் படிச்சிருப்போம். மேக்ஸிமம் ப்ரிலிம்ஸ் வந்து படிக்கும்போது என்ன பண்ணுவோம்னா, இதுக்கு முன்னாடிலாம் ஜியாகிரஃபியை அள அளவாக தான் டச் பண்ணியிருப்போம். ஸோ எந்தெந்த டாபிக்லேருந்து கொஷின் எடுக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் அந்தந்த டாபிக் மட்டும் நம்ம வந்து படிச்சிருப்போம். முக்கியமாக இந்த கனிம வளங்கள், இந்தியாவில் எங்கெங்கே கனிமங்கள் இருக்குது அந்த மாதிரி வந்து படிச்சிருப்போம். விவசாயங்களை பற்றி படிச்சிருப்போம். அப்புறம் ஒவ்வொரு என்ன சொல்றது, ஒவ்வொரு மாநிலத்திலும் முக்கியமான வேளாண் பயிர்கள் என்ன, ஸோ தமிழ்நாட்டில் என்னென்ன வேளாண் பயிர்கள் முதலிடத்துல இருக்கு ஜாகிரபி ரிலேட்டடாக, ஸோ அந்த மாதிரி வந்து படிச்சிருப்போம். பட் இங்கே வந்து நம்ம எல்லாமே வந்து படிக்கணும், ஓகேவா? ஜாகிரஃபியோட சேர்த்து நம்ம அந்த பயோடைவர்சிட்டி, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டு இதெல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும் with specific reference to Tamil Nadu. So Tamil Nadu அப்படிங்கிறது வந்து ஒவ்வொன்றிலையும் நம்ம இன்க்ளூட் பண்ணிட்டே வருவோம். பட் இதில் வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு யூனிட் படிக்கும் போதும் நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா லாஸ்ட் லாஸ்ட் பாயிண்ட் பாருங்களேன், சிலபஸை ஃபுல்லாக கொடுத்துட்டு லாஸ்ட் பாயிண்ட்டாக கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது வந்து இங்கே தனி யூனிட் கிடையாது. ஏன்னா பழைய சிலபஸ்ல தமிழ்நாடு கரண்ட் அஃபேர்ஸ் தனி யூனிட்டு, இந்தியாவோட கரண்ட் அஃபேர்ஸ் தனி யூனிட். பட் இங்கே வந்து அந்த ஏழு யூனிட்லையும் நம்ம வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து அடிஷ்னலாக படிச்சுக்கிட்டே தான் வரணும்.
ஓகேவா? ஸோ லாஸ்ட் யூனிட் வந்து பாருங்க, Indian economy with specific reference to Tamil Nadu. So இது வந்து நாற்பது மார்க்கு. ஸோ எக்கனாமி அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான டாபிக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், இந்த ஜாகிரஃபி, எக்கனாமி இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப படிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது ப்ரிலிம்ஸுக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நீங்கள் ப்ரிலிம்ஸில் நீங்கள் தரவு பண்ணிட்டீங்க அப்படின்னா மெயின்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் எழுதுறதுக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள், இந்த ஃபிஸ்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி, பட்ஜெட் மேனேஜ்மெண்ட்டு இதெல்லாமே வந்துட்டு இதில் வந்துடும். ஓகேங்களா? இதெல்லாமே இது இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே குரூப் டூக்கான சிலபஸ். ஓகேவா? ஸோ இந்த group 2 சிலபஸ் வந்து இவ்வளோதாங்க. நம்ம வந்து ஏழு யூனிட் அப்படின்னு பார்க்காம ப்ரிலிம்ஸில் படித்தது தான் மெயின்ஸில் படிக்க போகிறோம். ஸோ ப்ரிலிம்ஸில் படிக்கும் போதே நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமாக படிச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இதை வந்து நீங்கள் பார்த்து பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஏழு யூனிட்டுமே வந்து ஈஸியானது, நம்ம நமக்கு வந்து அறிமுகமான யூனிட்டு, புதுசாக ஒன்றும் நம்ம படிக்க போகிறது கிடையாது. சயின்ஸ் அண்ட் டெக்கை மட்டும் நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். ஓகேவா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது ஒரு மேஜர் பார்ட்டு தான். நீங்கள் ஹிஸ்ட்ரிலையும் ஜாகிரஃபி, ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த என்ன சொல்கிறது, ஒரு ஸ்டாட்டிக் டெஃபினிஷன் மாதிரி நம்ம எழுதுனா போதும். பட் நீங்கள் சயின்ஸ் அண்ட் டெக் எழுதும் போதோ, இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் எழுதும் போதோ, எக்கனாமி சப்ஜெக்ட் வந்து எழுதும் போதோ நீங்கள் வந்து கரண்ட் அஃபேர்ஸை வந்து உள்ளே கொண்டு வரணும். சோசியல் எக்கனாமிக்ஸ் இஷ்யூ எழுதும் போது கரண்ட் அஃபேர்ஸ் உள்ளே கொண்டு வரணும். ஸோ நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸை வச்சு தான் நீங்கள் மெயின்ஸில் மார்க் அப்படிங்கிறது வந்து ஸ்கோர் பண்ண முடியும் இந்த டிஸ்கிரிப்டிவ் பேப்பரை பொறுத்த வரைக்கும். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இந்த டூ ஏவோட சிலபஸ். இந்த டூ ஏல வந்து என்னன்னா நமக்கு அப்ஜெக்டிவ் டைப்புன்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்ட் மூணு பார்ட் வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ். ஓகேவா? ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் கொஷின் அவங்களே கொடுத்துட்டாங்க. இதில் வந்து ஹண்ட்ரட் கொஷின் வருது. எப்படி வந்து நமக்கு ப்ரிலிம்ஸில் தமிழ் ஹண்ட்ரட் வந்திருக்கு இல்லையா? ஜிகேல வந்து செவன்ட்டி ஃபைவ் தான் வரும், மேக்ஸ்லேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் வரும் இல்லையா? ஸோ இங்கே வந்து ப்ரிலிம்ஸுக்கு நம்ம என்ன படிக்கிறோம், ஜிகே படிக்கிறோம்ல, அதே ஜிகேவை இன்னும் கொஞ்சம் ஆழமாக படிச்சிட்டோம்னா இந்த ஹண்ட்ரட் கொஷின் நமக்கு ஈஸி. மெயின்ஸில் போட வேண்டிய ஹண்ட்ரட் கொஷின் அப்படிங்கிறது ஈஸி. அதே மாதிரி தமிழும் இதில் வந்து முக்கியமான ரோல் பண்ணுது. லாங்குவேஜ் பேப்பர் தமிழாக இருக்கட்டும் இங்கிலீஷாக இருக்கட்டும், நம்ம ப்ரிலிம்ஸில் வந்து ஹண்ட்ரட் கொஷின் அட்டன் பண்ணுவோம், இங்கே வந்து சிக்ஸ்டி கொஷின் வந்து அட்டன் பண்ணுறோம். ஓகேங்களா? அதே மாதிரி புதுசாக ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க, என்ன அப்படின்னா ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ஒரு நாற்பது கொஷின் அப்படிங்கிறது வருது. ஸோ ஜிகேவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னென்ன படிக்கணும்னா அதே தான் ஹிஸ்ட்ரி. ஓகேவா? ஹிஸ்ட்ரி, அப்புறம் வந்து Tamil society culture and heritage. இங்கே வந்து இந்த ஐஎன்எம்மையும் யூனிட் எயிட்டையும் வந்து மிங்கிள் பண்ண மாதிரி ஒரு டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க.
இதுலேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அகெயின் நம்ம ஐஎன்எம்மோ யூனிட் எயிட்டோ அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ யூரோப்பியர் வருகை, ஐ ஐரோப்பியர் வருகையில் இருந்து நம்ம வந்து படிக்கணும். ஸோ அதுலேருந்து பிரிட்டிஷ் வந்து எப்படி ஆட்சி பண்ணாங்க, ஸோ அதுக்கப்புறமா எப்படி வந்து தமிழ்நாடு அளவில் அவங்கள வந்து என்ன மாதிரியான போராட்டங்கள்லாம் நடந்தது, எப்படி கிளர்ச்சிகள் வந்து ஆரம்பிச்சிச்சு, அதில் வந்து அந்த பத்தொம்பது பதினெட்டு பத்தொம்போதாம் நூற்றாண்டில் வந்து என்ன மாதிரியான இஷ்யூஸ் வந்து இருந்தது, என்ன மாதிரியான ரிஃபார்ம் வந்து கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம படிக்கணும். எகெயின் அந்த கிறிஸ்டியன் மிஷினரிஸ், ஓகேங்களா? ஸோ அதில் வந்து எல்லாமே வந்து இன்க்ளூடட் ஆகிடும். பிரம்ம சமாஜ், ஆரிய சமாஜ், இது எல்லாமே நம்ம படித்தது தான். ஸோ நீங்கள் வந்து இதை சிலபஸை பார்த்தோன்னே நம்ம புதுசாக படிக்கணும் அப்படின்லாம் இல்லாமல் நீங்கள் ப்ரிலிம்ஸ் படிக்கும்போது இருந்தே உங்களோட மெயின்ஸுக்கான ப்ரிப்பரேஷனை வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும், ஓகேங்களா? இதுலேயே வந்து பாருங்களேன் திருக்குறள். ஸோ திருக்குறள் வந்து இதில் இன்க்ளூட் ஆகிருக்கு. ஸோ யூனிட் எயிட் அப்படிங்கும்போது அதில் பாதி வருது இல்லையா? ஸோ அப்போ திருக்குறள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து நீங்கள் படித்தே ஆகணும், ஒரு முக்கியமான டாபிக் வந்து இருக்குது. ஸோ ப்ரிலிம்ஸாக இருந்தாலும் சரி, மெயின்ஸாக இருந்தாலும் சரி. ஸோ செகண்ட் யூனிட் வந்து பாருங்கள், administration of states with reference to Tamil Nadu. So இதிலேருந்து வந்து நமக்கு ஒரு முப்பது கொஷின் வந்து கேட்குறாங்க. அகைன் நம்ம பாலிட்டி அப்படிங்கிறது இதுலேயும் மேஜர் ரோல் பண்ணுது. முப்பது கொஷின் அப்படிங்கும்போது ஸோ இந்தியாவோட அந்த கான்ஸ்டியூஷன் வந்து படிக்கணும், அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸு, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், அப்புறம் வந்து இந்த டிபிஎஸ்பி, யூனியன் கவர்மெண்ட்னா என்ன, president, vice president, prime minister, council of minister, இது எல்லாமே நம்ம படித்தது தான். அது எல்லாத்தையுமே நீங்கள் மறுபடியும் ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ப்ரிலிம்ஸுக்கு படித்ததை அகெயின் நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ண போகிறீங்க. இது இதோடு சேர்த்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வந்து என்னென்ன ரெஸ்பான்ஸ் இருக்குது, என்னென்ன வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது, இது எல்லாமே வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த இதில் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் வந்து பதினஞ்சு கொஷின் தான் வந்து இங்கே வெயிட்டேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற யூனிட்டை வந்து கம்பேர் பண்ணும்போது சயின்ஸ் அண்ட் டெக்குக்கு வந்து ஒரு பதினஞ்சு கொஷின்ஸ் மட்டும்தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. சிலபஸும் வந்து பார்த்துட்டிங்கன்னா சேம், ஓகேங்களா? ஸோ லினக்ஸு, யுனிக்ஸு அது எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ரேம்னா என்ன, ரோம்னா என்ன, ப்ரோம்னா என்ன, இபி ரோம்னா என்ன, அதெல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓஎஸ் சிஸ்டம், ஓகேங்களா? ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வந்து நம்ம படிக்கணும். Data base creation, queries, word processor, இதெல்லாமே வந்து கம்ப்யூட்டரை பற்றின பேசிக்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் அந்த பேசிக்ஸ் வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து Tamil Nadu economy and social issue வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டூக்கு வந்து பொறுத்த வரைக்கும் இந்திய அளவில் சோசியல் இஷ்யூஸும் படிப்போம், ப்ளஸ் தமிழ்நாடு அளவில் சோசியல் இஷ்யூஸும் படிப்போம். இங்கே வந்து பியூராக தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான சமூக பிரச்சனைகளை வந்து மக்கள் வந்து எதிர்கொள்கிறாங்க, இங்கே வந்து குழந்தை திருமணமாக இருக்கட்டும், குழந்தை தொழிலாளராக இருக்கட்டும், இல்லை மக்கள் தொகையாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பின்மையாக இருக்கட்டும், ஸோ தமிழ்நாட்டு லெவலில் அதோட டேட்டாஸ் என்ன, எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக இருக்கணும். ஸோ அதுக்கான தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன மாதிரியான ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, ஓகேவா? ஸோ அதெல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம ப்ரிலிம்ஸ்க்கு படித்ததே தான். அகெயின் நம்ம மெயின்ஸுக்கு கொஞ்சம் நல்லா படிக்கிறோம், அவ்வளோதான். ஸோ இங்கேயும் வந்து பார்த்துட்டோம்னா தமிழ்நாடோட புவியியல் அமைப்பு, ஓகேவா? Geography of geography of Tamil Nadu, environment, அதே மாதிரி பயோடைவர்சிட்டி, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டு. ஸோ இதுவும் வந்து பதினஞ்சு மார்க்குக்கு, சரியா? சாரி, பதினஞ்சு கொஷின்ஸுக்கு வந்து கேட்டிருக்காங்க. So two two A syllabus வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து மேக்ஸிமம் சேமாக இருக்க மாதிரி தான் தெரியுது, சரிங்களா? ஸோ நம்ம நீங்கள் நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்கள் கொஷின் எப்படி வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ தான் நமக்கு வந்து சிலபஸே வந்து புதுசாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க சைட்லேருந்து மாடல் கொஷின் பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக தெரிஞ்சிடும். ஓகே, இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இன்னும் ஒரு ஐடியா வந்து கிடைக்கும் நம்ம படிக்கிறதுக்கு.
நீ மங்கையாய் பிறந்திடவே.
ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்துட்டோன்னா இந்த part B general intelligence and reasoning, இது வந்து நீங்கள் ஆர்எஸ் அகர்வால் புக்கு வந்து ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ரீசனிங் அப்புறம் ஆப்டிடியூடுக்கு வந்து ஆர்எஸ் அகர்வால் புக்கு தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ். மோஸ்ட்லி இன்ஜினியரிங் படிச்சிருந்தீங்க அப்படின்னா முக்கால்வாசி தெரிஞ்சிருக்கும் ஆர்எஸ் அகர்வால். ஸோ அதை வந்து அந்த புக்கை வந்து நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. அடுத்து ஜென்ரல் தமிழ் அல்லது ஜென்ரல் இங்கிலீஷ், இதில் வந்து அறுபது கொஷினும் வந்து எதை பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா நமக்கு வந்து இந்த பார்ட் ஏ இருக்கும் இல்லையா, இலக்கணம், அதை அதை மட்டும் தான் பேஸ் பண்ணியிருக்கு. ஏன்னா நம்ம இதில் வந்து நம்ம படிக்க முடியாது. அகெயின் நம்ம வந்து செய்யுள் பகுதி, உரைநடை பகுதி அப்படிங்கிறதுலாம் வந்து அறுபது மார்க்குக்கு வந்து நம்ம ஃபுல்லாக வந்து உட்காந்து படிக்க முடியாது. ஸோ நம்ம இலக்கண பகுதி மட்டும் படித்தாலே போதும், கண்டிப்பாக அந்த அறுபது மார்க் அறுபது கொஷின் அப்படிங்கிறது வந்து நம்ம ஈஸியாக வந்து எடுத்துட முடியும். ஸோ இன் எனக்கு என்னை பொறுத்தளவுக்கு இந்த டூ ஏல வந்துட்டு நமக்கு ஈஸியாக மார்க் வந்து கொடுக்க முடியும்.
நீ மங்கையாய் பிறந்தி.
சரிங்களா? ஸோ சிலபஸை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. எவ்வளோ ஃபுல் ஃப்ளெஜ்டாக நீங்கள் வந்து இதுதான் எய்மு, நான் வந்துட்டு டூக்கு தான் படிக்க போகிறேன் இல்லை டூ ஏக்கு தான் படிக்க போகிறேன் அப்படிங்கிறத முடிவு பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் ப்ரிலிம்ஸ் படிக்கும்போது இருந்தே உங்களோட மெயின்ஸ் ப்ரிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ ஆல் the best, நல்லா பண்ணுங்கள்.